பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரைகளில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். நமது குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர் மழை மற்றும் காற்றின் காரணமாக வந்து மீன்களின் வரத்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சுறா எடுத்திருக்கோம். சுமார் இருபத்தஞ்சு கிலோ சைஸ் மீனோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அதுல இது மூணு தெரியுது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையில் ஃபுல் மீன் எடுத்திருக்கோம். இது வந்து வட்டக்கண்ணி பாறைன்னு சொல்லுவாங்க. மீன் வந்து குழம்புக்கும் சரி பொரிக்கிறதுக்கும் சரி ரொம்ப டேஸ்டான மீன் இது. எல்லாமே அரை கிலோ அறநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ அறநூறு கிராம் அந்த சைஸ் தான் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ அந்த சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாறை பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு மூணு நிற்கிறப்பட்ட சைஸ் பாறை போட்டு பாறை குட்டியாக போட்டிருக்கோம் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் பெரிய சைஸ் வந்திருக்கு. எல்லாமே நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்குது. நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம். மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்திருக்குது. நானூறு கிராம் ஐநூறு கிராம் சைஸில் உள்ள திருக்கை. நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. இதை சங்கரான்னு சொல்லுவாங்க. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் ஃப்ளவர் ஆல். கிலோக்கு ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் தான் நிற்கும், டுவெல் டு ஃபிஃப்டீன். மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீனில் சின்ன சைஸ் வந்துருக்கு. கிலோக்கு நாலு அஞ்சு நிற்கிறப்பட்ட சைஸ் இது. மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல எடுத்திருக்கோம். கிலோக்கு அஞ்சாறு நிற்கிறப்பட்ட சைஸ் ஐல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் சாளை, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்திருக்கோம், ஊசி கனவா. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் உங்களுக்கும் வேணும்னா நம்ம பீரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிச் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.